பலமாய் கர்த்தருடைய வசனம் அடைந்து மேற்கொண்டது அப்போஸ்து நடவடிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் அப்பல்லோ என்பவன் பட்டணத்தில் இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுக்கு வந்தான் அங்கே சில சீசரை கண்டு நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான் அதற்கு அவர்கள் பரிசுத்த ஆவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள் அப்பொழுது அவன் அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான் அதற்கு அவர்கள் யோவான் கொடுத்த ஞான பெற்றோம் என்றார்கள் அப்பொழுது பவுல் யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து விசுவாசிகளாக இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லே மனந்திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்றான் அதை கேட்டபோது அவர்கள் கத்தராக இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள் அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார் அப்பொழுது அவர்கள் அந்நிய பாசைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் அந்த மனுஷர் எல்லாரும் ஏறக்குறைய பனிரெண்டு பேராயிருந்தார்கள் பின்பு பவுல் ஜெபா ஆலயத்தில் பிரவேசித்து தைரியமாய் பிரசங்கித்து மூன்று மாதம் அளவும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை குறித்து சம்பாஷணை பண்ணி புத்தி சொல்லி கொண்டு வந்தான் சிலர் கடினப்பட்டு அவிவிசுவாசிகளாகி கூட்டத்திற்கு முன்பாக இந்த மார்க்கத்தை நிந்தித்தபோது அவன் அவர்களை விட்டு விலகி சீசரை அவர்களில் இருந்து பிரித்து கொண்டு திறனு என்னும் ஒருவனுடைய வித்தியாசாலையிலே அணுதினமும் சம்பாசித்து கொண்டு வந்தான் இரண்டு வருஷ காலம் இப்படி நடந்ததினாலே ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கரும் ஆகிய எல்லோரும் கத்ராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள் பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார் அவனுடைய சரீரத்திலிருந்து உருமாள்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு விலகி போயின கொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன அப்பொழுது தேசாந்திரிகளாய்த் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருக்கிறவர்கள் மேல் கற்றாக இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பெயரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள் பிரதான ஆசாரியனாகிய ஸ்கீவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள் பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி இயேசுவை அறிவேன் பவுலையும் அறிவேன் நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியையுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களும் ஆகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள் இது எபேசுவிலே குடியிருந்த யூதர் கிரேக்கர் அனைவருக்கும் தெரிய வந்தபோது அவர்கள் எல்லோரும் பயமடைந்தார்கள் கத்ராக இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது விசுவாசித்தவர்களில் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள் மாயவித்தைக்காரராய் இருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லோருக்கு முன்பாக சுற்றறிந்தார்கள் அவைகளின் கிரையத்தை தொகை பார்த்து ஐம்பதாயிரம் வெள்ளிக்காசாக க இவ்வளவு பலமாய் கத்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது இவைகள் முடிந்த பின்பு பவுல் அகாயா என்னும் நாடுகளில் சுற்றி நடந்து எருசலேமுக்கு போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணிக்கொண்டு நான் அங்கே போன பின்பு ரோமபுரியையும் பார்க்க வேண்டியதென்று சொல்லி தனக்கு உதவி செய்தவர்களில் இரண்டு பேராகிய தீமோதேயுவையும் எஸ் எரஸ்துவையும் மக்கத்துனியாவுக்கு அனுப்பிவிட்டு தான் பின்னும் சில காலம் ஆசியாவிலே தங்கினான் அக்காலத்திலே இந்த மார்க்கத்தை குறித்து பெரிய கலகம் உண்டாயிற்று எப்படி என்றால் தேமுத்திரியு என்னும் பேர் கொண்ட ஒரு தட்டான் தியானாலின் கோவிலை போல வெள்ளி சிறிய கோவில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்து கொண்டிருந்தான் இவர்களில் இப்படிப்பட்ட தொழில் செய்கிற மற்ற வேலையாட்களையும் அவன் கூடிவரச் செய்து மனுஷர்களே இந்த தொழிலினால் நமக்கு நல்ல பிழைப்பு உண்டாயிருக்கிறது என்று அறிவீர்கள் இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லவென்று இந்த பவுல் என்பவன் சொல்லி பேசுவிலே மாத்திரம் அல்ல கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள் இதனால் இதனால் நம்முடைய தொழில் அற்று போகும்படியான அபாயம் நேடிருக்கிறதும் அல்லாமல் மகாதேவியாகிய தியானாளுடைய கோவில் என்னமற்று போகிறதற்கும் ஆசியா முழுமையும் பூச்சக்கரமும் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் எதுவாக இருக்கிறது என்றான் அவர்கள் இதை கேட்டு கோபத்தினால் நிறைந்து எபேசியருடைய தியானாலே பெரியவள் என்று சத் பட்டணம் முழுவதும் கழகத்தினால் நிறைந்தது பவுலுக்கு வழி துணையாய் வந்த மக்கத்தோனியராகிய காயுவையும் அரிஸ்தர்குவையும் அவர்கள் இழுத்து கொண்டு ஒருமணப்பட்டு அரங்கசாலைக்கு பாய்ந்தோடினார்கள் பவுல் கூட்டத்துக்குள்ளே போக மனதாயிருந்தபோது சீசர்கள் அவனை போக விடவில்லை ஆசிய நாட்டு தலைவரில் அவனுக்கு சிநேகிதனாய் இருந்த சிலரும் அவனிடத்திற்கு ஆள் அனுப்பி அரங்கு சாலைக்குள் போக வேண்டாம் என்று எச்சரித்தார்கள் கூட்டத்தில் அமளி உண்டாகி சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக பேசினார்கள் தாங்கள் கூடி வந்த காரணம் இன்னது என்று அநேகருக்கு தெரியாதிருந்தது அப்பொழுது யூதர்கள் அலெக்சாந்தர் என்பவனை முன்னிற்க தள்ளுகையில் கூட்டத்திலே சிலர் அவனை முன்னே இழுத்து விட்டார்கள் அலெக்சாந்தர் கையமத்தி ஜனங்களுக்கு உத்தரவு சொல்ல மனதாக இருந்தான் அவன் யூதன் என்று அவர்கள் அறிந்தபோது எபேசியருடைய தியானாலே பெரியவள் என்று இரண்டு மணி நேரம் அளவும் எல்லோரும் ஏக சத்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள் பதிய அமர்த்தி ஆகிய வானத்திலிருந்து விழுந்த சிலைகளுக்கும் கோவில் அறியாதவன் உண்டோ இது எதிர்பேசப்படாத காரியமாகையால் நீங்கள் ஒன்றும் பதறி செய்யாமல் அமர்ந்திருங்கள் இந்த மனுஷரை இங்கே கொண்டு வந்தீர்கள் இவர்கள் கோவில் கொள்ளற்காரரும் அல்ல உங்கள் தேவியை தூசிக்கிறவர்களும் அல்ல தேமத்ரிய அவனை சேர்ந்த தொழிலாளிகளுக்கும் ஒருவன் மேல் ஒரு காரியம் உண்டாயிருந்தால் நியாயம் விசாரிக்கிற நாட்கள் உண்டு யேசாதிபதிகளும் இருக்கிறார்கள் ஒருவர் பேருள்ள ஒருவர் வழக்காடி கொள்ளட்டும் நீங்கள் வேறு யாதொரு காரியத்தை குறித்து விசாரிக்க வேண்டியதானால் அது நியாய சங்கத்திலே தீர்க்கப்படும் இன்றைக்கு உண்டான கழகத்தை குறித்து நான் உத்தரவு சொல்லுகிறதற்கு ஏதுவில்லாதபடியால் இந்த கழகத்தை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படும்போது ஆகிறதற்கு ஏதுவாக இருப்போமே என்று சொல்லி பின்பு கூட்டத்தை அனுப்பிவிட்டான் ஆமீன் பிரைஸ்தல்ல